விடுங்க. இப்போ அடுத்து நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். நல்ல விஷயங்கள் என்ன? ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை ஏழாம் வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேருங்கிற மாதிரி தான் மிகச்சிறப்பான பலன்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். Psychology can make anything. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர்களே உங்களை கைவிட்டாலும், யார் உங்களை கைவிட்டாலும், ஆவியாகிவிட்டால் உயர உயரச் சென்று தொட முடியாத எல்லைக்கு சென்று விடும். ஒரே தண்ணி தான், இந்த தண்ணிக்குள்ளே வந்த நெருப்பு தான் அதுக்கு காரணம். அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு நெருப்பு வரணும். இந்த மாதம் அந்த நெருப்பு வந்துருச்சுன்னா நீங்கள் தொட முடியாத எல்லைக்கு போவீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் மட்டுமல்ல, இந்த வருஷமே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். காரணம் என்னவென்றால், ராசியில் இருக்கக்கூடிய ராகுவை நீங்கள் எப்படி சமாளிக்க போறீங்கிறது தான் ஒரு இன்டர்நேஷ்னல் கொஸ்டின். இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு கதையாக இருக்கட்டும், விடுங்க. இப்போ அடுத்து நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். நல்ல விஷயங்கள் என்ன? ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை ஏழாம் வீட்டத்தைக்கு அனுப்ப, அதாவது ஃபாரின் போகிற யோகங்களை தருகிறார். ராசியில் இருக்கக்கூடிய ராகு ஏழாம் இடத்து சூரிய பகவான், ஏழு குடையவர் அவர் தான், அவர் தான் சூரியன், ஏழு குடையவர். அவர் ஐந்தாம் வீட்டிலே குருவினுடைய வீட்டிலே சூரிய பகவான் சூரியனோடு குருவோடு சம்பந்தப்பட்ட ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார், யோகஸ்தானத்தில் இருக்கிறார். யோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு யோகங்களை தருகிறார். யோகம்னா சாதாரண யோகம் இல்லை, அதியோகங்களை தருகிறார். மிகச்சிறப்பான பலன்களை எல்லாம் இந்த யோ குரு தரப்போகிறார். வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேருங்கிற மாதிரி தான் மிகச்சிறப்பான பலன்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார். பொன்னார் மேனியன் குரு இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது இந்த ஐந்தாம் இடம் என்பது பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகி புத்திர பிராப்தி, குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, பெரும்புகழ் கிடைக்க போகுது, காதலில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி போன்றவையெல்லாம் ஏற்பட போகிறது. இந்த ஏழாம் வீட்டு சூரியனோடு சேர்ந்த குரு பகவான் என்பதால் வெளிநாட்டு விஷயங்களில் வெற்றி, வெளிநாடு போகிறது, கடல் தாண்டிய யோகம், இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் தரார். அப்போ அந்த ஏழு கூடியவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது எக்ஸ்போசர்ஸ் என்பது கிடைக்கிறது. எக்ஸ்போசர்ஸ். நண்பர்களே, ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு ஒரு பையன், இளவரசன். அந்த இளவரசன் என்ன பண்றான், கூன் விழுந்திருந்துதான் அந்த இளவரசனுக்கு. என்னது? கூன், முதுகு கூன் விழுந்துட்டே இருந்தது. அப்போ அந்த ராஜாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்ததான். என்னடா கூன் விழுந்த இளவரசனை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி அடுத்த ராஜ்யத்தை கொடுக்க போகிறோம்? அப்போ வைத்தியர்களுக்கெல்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறார் ராஜா, யாராவது என் பையனோட பிரச்சனையை தீர்த்தீங்கன்னா பாதி ராஜ்யமே தரேன்னு சொல்கிறார். எப்படி? பாதி ராஜ்யமே தரேன்.
எத்தனையோ பேர் முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் அவருடைய கூனை சரி பண்ண முடியல. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கடைசியாக ஒரு வைத்தியர் புதுசாக வந்திருக்கார். புதுசாக வந்த வைத்தியர் என்ன பண்ணுறாருன்னா, வந்து நான் ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ராஜா என்ன பண்ணுறார், சரி ஓகே நீ வந்து நீ வந்து என்னுடைய பையனுக்கு வந்து முயற்சி பண்ணி பாருன்னு சொல்லி சான்ஸ் கொடுக்குறார். அப்போது இந்த கும்பராசிக்காரர்கள் தான் நீங்கள் தான் நீங்கள். அப்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ராஜா முயற்சி பண்ணுறதுக்குறாரு. அப்போ ஒரு ரெண்டு நாளில் என்ன ஆகிடுது, அந்த இளவரசனுக்கு வந்து அந்த பிரச்சனை சரியாயிடுது. ரெண்டே நாளில் இந்த பிரச்சனை சரியாயிடுது. சரியான உடனே என்ன பண்ணுறாங்க, ராஜா கூப்பிட்டு கேட்குறாரு, எப்படி பையனுக்கு ரெண்டே நாளில் கூன் சரியாக போச்சு, என்ன வித்தை பண்ண, என்ன மருந்து கொடுத்த என்று கேட்கிறார். அதுக்கு வைத்தியர் சொன்னாரா, நான் ஒரு மருந்து கொடுக்கல, உண்மையை சொல்லப்போனா அந்த இளவரசன் கம்பீரமாக எந்திரிச்சு இப்படி நிற்கிற மாதிரி, கம்பீரமாக இப்படி பார்க்குற மாதிரி, கம்பீரமாக இப்படி பண்ணுற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் இளவரசன் பார்க்குற இடத்துலலாம் வச்சேன். இளவரசன் அதை பார்த்து பார்த்து நிமிர்ந்தார், படக்குன்னு உடஞ்சிருச்சு, கூன் சரியாயிடுச்சுன்னாராம். Psychology can make anything. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர்களே உங்களை கைவிட்டாலும், யார் உங்களை கைவிட்டாலும், உங்கள் மனசு உங்களை நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லா இருப்பீங்க தெரியுமா? மனசோட வித்தை அதுதான். மனசு நினைச்ச உடம்பு சரி பண்ணிடும். மனசுக்கு உடம்பு ஒரு ஆள் கூட கிடையாது. மனசு நினைச்சா உடம்பு படுக்க வச்சிடும். ரெண்டுமே மனசு நினைச்சதான். இன்னைக்கு காலைல எந்திரிக்கிறீங்க, வேலைக்கு போகலான்னு உங்கள் மனசு சொன்னாதான் உங்கள் உடம்பு ஒத்துழைக்கும். இன்னைக்கு போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா டயர்டான மாதிரி இருக்கும், காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும், எல்லாம் தோணும். அப்போ இந்த உடம்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மனசு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மனதை சரி பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஏழு கூடியவர் ஐந்தாம் வீட்டில் எக்ஸ்போஸ் ஆகும்போது முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உழைத்து கொண்டே இருப்பவர்களுக்குத்தான் ஓய்வெடுக்கும் அதிகாரம் உடையது உள்ளது. இதை நான் அடிக்கடி சொல்வேன், உழைத்து கொண்டே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் ஓய்வெடுக்கும் அதிகாரம் உள்ளது. எல்லாரும் ஓய்வெடுக்கக்கூடாது. உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் ஓய்வெடுக்கிற அதிகாரம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வீக்கெண்டில் பயங்கர ஜாலியாக இருப்போம், வெரி குட். அப்போ டே அப்போ வீக் டேஸில் வீக்கெண்டுக்காக வெயிட் பண்ணுவேன், வெரி குட், பிரமாதம். அப்போ நார்மல் டேஸில் என்ன பண்ணுவீங்க? ரெஸ்ட் எடுப்போம். டயர்டாகி டயர்டாகி திரும்ப ரெஸ்ட் எடுப்போம், ஓ வெரி குட். எத்தனை பேர் அந்த அதுக்கு காரணம் என்னென்னா, ராசிகளிலே ரெண்டு ராசிக்காரங்க மட்டும் வேலையை ஈஸியாக விட்டுருவாங்க. ஒன்று கும்பராசி, ஒன்று மீனராசி. மீனராசிக்காரங்களும் வேலைக்கு போக மாட்டாங்க, நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, திடீர்னு வேலையை விட்டுருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கு அவர்கள் குரு உட்காந்து திண்ணை மேலே உட்காந்து அட்வைஸ் பண்ணுறது தான் அவங்களுக்கு வரும்.
அதே மாதிரி சதய நட்சத்திரத்துக்காரங்க, கும்பராசி எல்லா கும்பராசியும் கிடையாது, சதய நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் அந்த மாதிரியான எண்ணம் வரும். நம்ம எதுக்கு வாழ்ந்துக்கிட்டு நம்ம ஞானி ஆயிடலாம் அப்படின்னு தோணும். இதெல்லாம் அந்த ராசியினுடைய குணம். அப்போ என்ன பண்ணும், நமக்கு நம்மளே சூடு வச்சுக்கணும். சூடு வச்சுக்கிட்டோம்னா இந்த பிரச்சனை சரி. ஏன்னா மூக்கு புடப்பாக இருந்தால் சில நேரங்களில் இப்படி யோசிக்க தோணும் அப்படிங்கிற மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ராசிநாதன் சனி ரெண்டாம் இடத்தில் குருவுடைய வீட்டில் இருக்கும்போது அப்பப்போ அந்த குரு மாதிரி சித்தாந்தங்கள்லாம் உங்களுக்கு வந்து போகும். இந்த ஜூன் மாதத்தில் நம்ம யாருக்காக வேலை செய்கிறோம், நம்ம என்னத்தை சாதிச்சிட்டோம், போய் வேலையை பாரு மேன், வாடகை கட்டணும். ஒரு நிமிஷம் கொஞ்சம் ரியல் வேர்ல்டுக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். அதெல்லாம் நிறைய பணம் பே சேவிங்ஸ் பேங்க்ஸ் வச்சுட்டு ஞானியானா கூட பரவாயில்ல. நம்ம ஒன்றும் பேசிக் லைஃபே இன்னும் ஸ்ட்ராட்டஜி செட் செட் பண்ணல. ஸோ இப்போ ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டாம் இடத்தில் பண வரவை தருகிறார். ஏழாம் இடத்து சூரியனோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்து குருவும் சேர்ந்து வெகு பிரபல யோகத்தை உருவாக்குகிறார். எல்லாம் சூப்பர், எல்லாம் சூப்பரோ சூப்பர். ஒரே விஷயம் சைக்காலஜி. இந்த மாதம் நீங்கள் இறங்கி வேலை செஞ்சீங்கன்னா உங்களோட சம்பாதிக்க ஒருத்தன் பிறந்து தான் வரணும். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு வெறி வரணும். சார், ஒரு ஜெட்டை பார்த்து ஒரு ஏரோப்ளேன் கேட்குது, நீ மட்டும் எப்படி இவ்வளோ வேகமாக பறக்கிறேன்னு. அதுக்கு ஜெட்டு சொன்னிச்சான், உனக்கும் யாராவது என்ன மாதிரி பின்னாடி பற்ற வச்சாங்கன்னா தெரியும், நீயும் வேகமாக பறப்பேன்னு. அந்த ஃபயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபயர் அதுதான் நம்மளை உந்தி தள்ளுகின்ற விசை, மாய விசை. அந்த ஃபயர் நமக்குள்ளே உருவாகணும். சார், நீர் இருக்கிறதே, அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் சென்று உறவாடும், சேற்றில் கலக்கும், சாக்கடையில் சென்று புகுந்து கொள்ளும். அதே நீருக்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்துவிட்டால், ஆவியாகிவிட்டால் உயர உயரச் சென்று தொட முடியாத எல்லைக்கு சென்றுவிடும். ஒரே தண்ணி தான், இந்த தண்ணிக்குள்ளே வந்த நெருப்பு தான் அதுக்கு காரணம். அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு நெருப்பு வரணும். இந்த மாதம் அந்த நெருப்பு வந்துருச்சுன்னா நீங்கள் தொட முடியாத எல்லைக்கு போவீங்க. அது நெருப்பு, நெருப்புனா இங்கிலீஷில் ஃபயர். அந்த படம் நான் பார்க்கல. நம்ம இப்படியே பேசிகிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நமக்கு நல்ல காற்று இல்லை. ஆண்டவனே ஏற்று முன்னாடி வந்து வா என்ன வரம் வேண்டும்னு கேட்டாலும் நம்ம ஆண்டவருக்கே ப்ளஸ் பண்ணுவோம். உனக்கு என்ன வரம், நீ ஏன் இவ்வளோ பிஸியாக இருக்கே, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படிமோ. ஸோ அந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் we need to be work strong and strong and strong. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உருவாகி இருக்கிறது. மலேசியா பெனாங் நகரிலே உருவாகி இருக்கிறது. மலேசியா வார வாரம் வருகிறேன், அங்கே இருக்கிறவர்களாக சந்திக்கிறேன். மலேசியாவில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன புக்கிங் பண்ணிக்கலாம்.
அவர்கள் இல்லங்களுக்கே சென்று விஷ்ணுமாயா ஹோமங்கள் எல்லாம் செய்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.